என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, சகலவிதமான செல்வங்களையும் சொத்துக்களையும் அள்ளித் தருகிறார் இந்த சனி பகவான். ஆனால் ஐந்தாம் இடத்திலே வக்கரமாகும் பொழுது தெய்வ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தருகிறது. தெய்வங்கள், தெய்வ சாபம், தெய்வ கோபம் போன்றவற்றெல்லாம் ஏற்படுத்துகிறது. பல நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம் நண்பர்களே, இவெல்லாம் சொல்றதுக்காக நம்ம குழந்தைய நம்ம டார்ச்சர் பண்ணுறோம். அதுகிட்ட கேளுங்க உட்காந்து, உனக்கு என்னடா ப்ராப்ளம்? அது ஒன்றும் இல்லைப்பா, டியூஷன் போகிற இடத்துல ஃபேன் ஓடலை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், சின்ன ப்ராப்ளம். அது சொன்னீங்கன்னா சார்ட் அவுட் ஆயிரும். அதில் ஒரு ப்ராப்ளம்னா இவ்வளோண்டு ப்ராப்ளம் தான். போகிறப்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் நல்லா படிப்பேன், இவ்வளோ தான். ஒரு சாதாரண ஒரு கல்கோனா ப்ராப்ளம் தான். இதை போய் நீங்கள் இவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக எடுத்துகிட்டு திங்க் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அப்போ உங்கள் குழந்தை நீங்கள் பார்க்கணும். இடத்துல சனி வக்கரமாகும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த நேரத்தில் நீங்கள் அந்த குழந்தையை விட்டு கொடுக்காம இருக்கீங்களாங்கிறது தான் கேள்வி. அப்போ சைத்தா உங்களுக்கு என்ன நடக்கும்? நான்காம் இடத்தில் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னா, ஒரு கேரக்டர் தேன்மொழி, இப்போதான் தேன்மொழி ஃபோன் பண்ணுவா, ஹாய் நான் தான் தேன்மொழி. யாருமா நீ? 10ஆம் கிளாஸ் நம்ம ஒன்றா படித்தோமே, ஞாபகம் இல்லை. நான் அப்புறமா 4 காலேஜ் மாறிட்டேன். 10ஆம் கிளாஸில் நீ எப்படி இருப்ப தெரியுமா? அதை விளக்கமாக நம்ம பொண்டாட்டிங்க லவுட் ஸ்பீக்கரில் கேட்டுட்டு இருக்காங்கிறது தேன்மொழிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறமா யார் அந்த தேன்மொழின்னு உட்காந்து தேன்மொழி தேன்மொழி அது போயிருச்சு. கற்பு நல்லவனுக்கு போய் கற்பு எப்படிங்க டேமேஜ் ஆகும்? நல்லவனுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் என்ன ஆகும்னா தேவையில்லாத டார்ச்சர்ஸ், இந்த மாதிரி தேன்மொழி டார்ச்சர்ஸ்லாம் உங்களுக்கு வரும். உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. Sani Vakra Peyarchi என்ன பலன்களை தரப்போகிறது? சனி வக்கரம் அடைகிறார். எப்ப வக்கரம் அடைகிறார்? ஜூலை 13ஆம் தேதி அடைந்த வக்கரம் நவம்பர் 27 தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது வரைக்கும் வக்கரம் தான். வக்கர சனியின் உக்குர கோபம் எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க, எங்க இங்க ramjiன்னு ஒருத்தர் இருப்பாரு காணோம். சனியோட பிராண்ட் அம்பாசிடர். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இதை இந்த டைலாக் வேர்ல்டு ஃபுல்லாக ரீச் பண்ண ஒரு பெருமை நம்ம பக்தி இன்ஃபோ சேனலுக்கு தான் சேரும். அவ்வகையிலே நமது நேயர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுகிறேன். இந்த சனி பகவான் அள்ளித்தர வந்திருக்கிறார். யார் யாருக்கெல்லாம் அள்ளித்தர போகிறார், அவர் என்ன அள்ளித்தர போறார் அப்படிங்கிறத ராசி ரீதியாக யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் செம்மையா வாழ போறீங்க, நமக்கே ஒரு ஸ்டைலில் பார்த்துடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே சனி வக்கரமாகிறார். இந்த ஐந்தாம் இடத்திலே சனி வக்கரமாகும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படும் என்றால், 3 4 குடையவன், 3 4 குடையவன் ஐந்தாம் இடத்தில் வக்கரமாகிறார்.
சார், பொதுவாகவே 3 4 கூடையர் வக்கரமாவது ஒரு மோசமான விஷயம். காரணம் என்னன்னா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு நான் தான் சொன்னேன். 5ஆம் இடத்துல சனி வரும்போது சகலவிதமான செல்வங்களையும் சொத்துக்களையும் அள்ளித்தருகிறார் இந்த சனி பகவான். ஆனால் 5ஆம் இடத்திலே வக்கரமாகும் பொழுது தெய்வ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தருகிறது. தெய்வங்கள், தெய்வ சாபம், தெய்வ கோபம் போன்றவற்றெல்லாம் ஏற்படுத்துறது. 5ஆம் இடம் என்பது புத்திர பிராப்தி என்பதால் பிள்ளைகளால் மனசு கஷ்டம் ஏற்படுவது. குழந்தைங்க மார்க் கம்மியாக வாங்குவாங்க. இந்த சனி வக்கரமான பீரியட்லேருந்து குழந்தைங்க மார்க் கம்மியாக வாங்குவாங்க. நம்மளை ஒரு ஸ்கூலில் கூப்பிட்டு சொல்லுவாங்க, சார் பார்த்தீங்களா சார், உங்கள் குழந்தை மார்க் எவ்வளோ கம்மி தெரியுமா, பாருங்கள் ஃபெயில் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம ஒன்று என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைகிட்ட என்னடா ஃபெயில் ஆகிட்டியா அப்படின்னு சொல்லுவோம். அது 1ஆம் கிளாஸ் தான் படிக்குது. அது ஒன்றும் இப்போ பெரிய அமெரிக்காவில் போய் இப்போ ராக்கெட் விட போகிறதில்ல. 1ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நம்மளை சுற்றி அப்படியே ஒரு 5-6 பேர், இவர் அறிஞர் அண்ணா, இவர் மூதறிஞர் யாரா ராஜாஜி, இவர் கர்ம வீரர் காமராஜர், இந்த மாதிரி 6-7 பேர். இவங்கெல்லாம் மாபெரும் ஞானிகள், அறிஞர்கள். இவங்க நம்மகிட்ட அட்வைஸ் பண்ணுவாங்க, சார் குழந்தைங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள் sir, we need to organise our time according to the தெரியும், நான் பார்த்துக்கிறோம், நான் தான் பெற்றேன், எனக்கு தெரியும். பிரச்சனை என்னவென்றால் நம்ம அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு இவெல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுறான் என்று சொல்லி சீரியஸ் ஆகி அந்த குழந்தையை போட்டு பெண்ட் எடுத்து பல நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம் நண்பர்களே, இவெல்லாம் சொல்கிறதுக்காக நம்ம குழந்தைய நம்ம டார்ச்சர் பண்ணுறோம். உண்மை என்னவென்றால் அதுகிட்ட கேளுங்க உட்காந்து, உனக்கு என்னடா ப்ராப்ளம்? அது ஒன்றும் இல்லைப்பா, டியூஷன் போகிற இடத்துல ஃபேன் ஓடலை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், சின்ன ப்ராப்ளம். அது சொன்னீங்கன்னா சார்ட் அவுட் ஆயிரும். அதில் ஒரு ப்ராப்ளம்னா இவ்வளோண்டு ப்ராப்ளம் தான். போகிறப்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் நல்லா படிப்பேன், இவ்வளோ தான். ஒரு சாதாரண ஒரு கல்கோனா ப்ராப்ளம் தான். இதை போய் நீங்கள் இவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக எடுத்துகிட்டு திங்க் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. அப்போது அந்த விருச்சிகராசிக்காரர்கள் குழந்தையிடம் பேசுங்கள். நிறைய பேர் குழந்தைகிட்ட நின்றுட்டு பேசுகிறாங்க. குழந்தைங்க சின்ன குழந்தைங்க, நீங்கள் நின்றுட்டு பேசுகிறீங்க, அது உங்களை அப்படியே ஒரு பெரிய ராட்சசன் மாதிரி பார்க்குது. அதை போய் மிரட்டினீங்கன்னா அது எவ்வளோ பயப்படுன்னு பாருங்கள். அது உருவம் என்ன, உங்கள் உருவம் என்ன? நீங்கள் குனிஞ்சு மண்டிக்கிட்டு அது லெவலுக்கு இறங்கி அது கண்ணு பார்த்து பேசணும். உங்கள் பாரு அடிச்சிடுவேன் அப்படி சொல்லணும். அப்போ தான் அதுக்கு புரியும் நீங்கள் மிரட்டுறீங்கிறதே. இல்லைன்னா நீங்கள் ஏதோ பூச்சாண்டி நினச்சிட்டு இருக்கோம் அது. ஸோ பிரச்சனை என்னவென்றால் இந்த 5 கூடியன் வக்கரமாகும் பொழுது பிள்ளை வளர்ப்பில் ரொம்ப ஜாக்கிரதை தேவை. சில அப்பாக்கள் என்ன பண்ணுவாங்க, என்ன சார் உங்கள் பையன் அந்த முக்கில் டீ கட்டில் தம் அடிச்சிட்டு இருந்தான் பார்த்தேன், அதை அப்படியே நம்பிடுவாங்க. அப்படியே நம்பி வீட்டில் பயங்கரமாக அம்மாட்டெல்லாம் புலம்பி, பாரு பிள்ளைய பக்கம் சொன்னால் இது மாதிரி இவனை பெற்று வச்சிருக்க, பாரு தெரு ஓரமாக போய் தம் அடிக்கிறான், நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அப்போ உங்கள் குழந்தை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் அந்த அவனை யாரே சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், என் பையன் அப்படி பண்ண மாட்டான்னு சொல்லணும். அதுதான் கெத்து.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. 5ஆம் இடத்திலே சனி வக்கரமாகும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரர்கள் கொடுப்பார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த குழந்தையை விட்டு கொடுக்காமல் இருக்கீங்களாங்கிறது தான் கேள்வி. 4 குடையவனும் வக்கரம் பெறுகிறான். 4ஆம் வீட்டில் ஏற்கனவே ராகு, சந்தோஷம். 4 குடையவன் வேற வக்கரம். அப்போ சைத்தான் சைக்கிளில் வருது, உங்களுக்குன்னே நடக்கும். 4ஆம் இடத்தில் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னா, நமக்குன்னே ஒரு கேரக்டர் தேன்மொழி. இப்போ தான் தேன்மொழி ஃபோன் பண்ணுவா, ஹாய் நான் தான் தேன்மொழி. யாருமா நீ? 10ஆம் கிளாஸ் நம்ம ஒன்றா படித்தோமே, ஞாபகம் இல்லைம்மா. நான் அப்புறமா 4 காலேஜ் மாறிட்டேன். 10ஆம் கிளாஸில் நீ எப்படி இருப்ப தெரியுமா? அதை விளக்கமாக நம்ம பொண்டாட்டிங்க லவுட் ஸ்பீக்கரில் கேட்டுட்ருக்காங்கிறது தேன்மொழிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறமா யார் அந்த தேன்மொழின்னு உட்காந்து தேன்மொழி தேன்மொழி அது போயிருச்சு. அதுக்கப்புறமா தேன்மொழி மாதிரி எத்தனை மொழி இருக்குது சார்? வாழ்க்கையில் ஒரு விஷயம் என்னென்னா, சில கேரக்டர் அதுவாக வரும், நம்மளை டேமேஜ் பண்ணிவிட்டு போயிடும். அதுக்கு நமக்கு 5 காசுக்கு சம்மந்தம் இருக்காது. ஆனால் ஊரில் போகிற எல்லா கேஸையும் இழுத்து நம்ம மேலே போட்டுருவாங்க. ஒருத்தர் சிக்கிட்டா போதும், அது மேலே எல்லா கேஸும் போட்டுருவாங்க. ஆக போன வாரம் நீ கொண்டு போய் இப்போ ஊருக்கு போனேன், அப்போ நீ இவ்வளோ கொண்டு தான் போயிருக்க. இல்லைங்க, அப்போ போன வாரம் எங்கே போனேன்? சதீஷை கூப்பிட்டு போனேன். சதீஷை கூப்பிட்டு எங்கே போனேன்? அதில் 2 கேஸ் மாட்டோம். ஒரு தேன்மொழி வந்து ஒரு 26 கேஸில் மாட்டி விடுது. இதுதான் இந்த 4ஆம் இடம். பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும்னா, கற்பு. நல்லவனுக்கு போய் கற்பு எப்படிங்க டேமேஜ் ஆகும்? நல்லவனுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் என்ன ஆகும்னா, தேவையில்லாத டார்ச்சர்ஸ், இந்த மாதிரி தேன்மொழி டார்ச்சர்ஸ்லாம் உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது உங்களோட பேர் அனுராமன்னா அனுராமன்னு சேவ் பண்ணுங்கள், அணுன்னு சேவ் பண்ணாதீங்க. நன்றாக புரிந்துக்கணும். சீதாராமன்னா சீதான்னு சேவ் பண்ணாதீங்க, சீதாராமன்னு சேவ் பண்ணுங்கள். கல்யாணராமன்னா கல்யாணராமன்னு சேவ் பண்ணுங்கள், கல்யாணின்னு சேவ் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுக்கு நீங்களே தான் எதிரி, வேறு யாரும் கிடையாது. அப்போ குழந்தை எடுத்துகிட்டு வருவோம், அப்பா கல்யாணின்னு யாரோ ஒரு ஆன்ட்டி ஃபோன் பண்ணுதுப்பா. அது ஆன்ட்டி இல்லைம்மா, கல்யாணராமன் என் ஃப்ரெண்டுமா. உடனே நம்ம ஒய்ஃப் அப்போ தான் சொல்லுவா, கல்யாணராமன்லாம் ஒரு ஃப்ரெண்டு உனக்கு, அவன் பேர் தான் அப்படி, அவன் நல்லா. ஸோ ஆக 4ஆம் இடம் சுகஸ்தானம், அது கெடும் பொழுது தேவையில்லாத பிரச்சனை வழியில் கிடக்கிறத எடுத்து வாயில் போட்டுக்க வேண்டாம். அதனால் நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்கள். ஏதாவது ஃபோன் இருந்தால் அப்புறோட்டா அதே இடத்துல கட் பண்ணிடுங்க. உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. 10ஆம் கிளாஸே நான் படிக்கிறேன், நீ யாருன்னே தெரியாதுன்னு இருக்கேன். பாதி பிரச்சனை முடிஞ்சு போச்சு. விருச்சிகராசிக்காரர்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம், சனி பகவானை பொறுத்த வரைக்குமே சனி வந்து நியாயத்தின் கடவுள், தர்மத்தின் கடவுள் எல்லாம் சொல்றாங்க. இந்த சனி என்ன பலன்கள் எல்லாம் தருகிறார்? மீனராசியிலே சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் பெற்ற சனி என்ன நற்பலன்களை எல்லாம் தருவார் என்றால், வக்கர சனி 12ஆம் இடத்திலே, காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது, இப்போ ஒரு சண்டேலேருந்து நம்ம வந்து மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்குமான 6 நாள் நம்ம கண்டினியூஸாக வேலை செய்கிறோம், தொடர்ந்து வேலை செய்கிறோம். ஆனால் அந்த வேலை செஞ்சது எல்லாத்தையும் நமக்கு வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ண டைமே கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் ஃபேமிலிக்குன்னு சண்டே மட்டும் ஒதுக்கி அந்த சண்டே மட்டும் ஃபேமிலியோடு இருக்கும். அந்த சண்டே ஃபோன்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு முழு நேரம் அட்டென்ஷன் ஃபேமிலிக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். இதுதான் வந்து முக்கியமாக. அப்போது அந்த இருக்கின்ற அந்த ஒரு நாளை ஃபேமிலிக்காக மட்டுமே நீங்கள் செலவு பண்ணுறீங்க. லைக் the same, அதே மாதிரி தான் இந்த சனி வக்கரம் என்பது உங்களை சனி பாடாப்படுத்த வந்திருக்கிறார், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறார். எல்லாம் இருந்தாலும் சனி லீவ் விட்ட ஒரு 138 நாள்னா அது இந்த 138 நாள் தான். இது ஜூலை 13லேருந்து நவம்பர் 27 வரைக்கும். இந்த பீரியடில் சனி உங்களுக்கு மொத்தமாக தர வேண்டிய எல்லா சந்தோஷத்தையும் அந்த கொஞ்ச நாள்லேயே தந்துடுறாரு. இந்த எப்படி அந்த லீவு நாளில் ஒரு நாளில் 6 நாள் சந்தோஷத்தை கொண்டு வர நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுற, சனி மொத்தத்தையும் அன்றைக்கி நாள் கொடுத்துற ட்ரை பண்ணுறாரு இந்த வக்கரம். அப்போ இந்த வக்கர பயிற்சி எப்போ புதிய தொழில் தொடங்கலாமா? தொடங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? பண்ணலாம். கூட்டு முயற்சிகள் தொடங்கலாமா? தொடங்கலாம். சனி வக்கர நிவர்த்தியால் குழந்தை பிறக்குமா? பிறக்கும். எதையுமே அதிபலம்னு பேர், பலா அதிபலான்னு பேர். அதிபலம்னா என்ன? அதிபலம்னா எதையுமே அதுக்கு அதை விட அதிகமான சக்தியோடு ஒரு காரியத்தை நிறைவேற்றுதல். சாதாரணமாக நிறைவேற்றுறதை விட டபுள் மடங்கு சக்தியோட ஒரு காரியத்தை நிறைவேற்றும் பொழுது ஒரு காரியம் அழகான வடிவம் பெறுகிறது. எந்த இலக்கோ அந்த இலக்கை ஈஸியாக அடைகிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவானுடைய அந்த சக்தி மட்டும்தான், அந்த வக்கரம் என்பதுதான். அதனால உலகத்தாரால் திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய ஒரு பயிற்சி எதுனா அந்த சனி வக்கர பயிற்சி. சனி வக்கரம் ஆகிட்டார்னா ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏனென்றால் அடிக்கடி ஜோதிட சாஸ்திரம் சொல்லும் வார்த்தை, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி மட்டும்தான் டிராப்பேஜ், பிளாக்கேஜே கிடையாது. கெடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, கொடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, சனி ஒரு முடிவு எடுத்தால் எடுத்தது எடுத்தது தான், யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சனியோட ஸ்பெஷல். அவ்வகையில் இந்த ஜூலை 13 தொடங்கி நவம்பர் 26 வரையிலான இந்த சனி வக்கர பயிற்சியை ராசிதோறும் நாம் கண்டு வருகிறோம். சென்னையில் இருக்கிறவங்க பொழிச்சலூர் பக்கத்தில் இருக்கின்ற அகத்தீஸ்வரர் கோயில் இருக்கிற சனி பகவானை பார்க்கறது நல்லது. அல்லது நீங்கள் வந்து இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு அந்த ஜிப்மர் பக்கத்தில் ஒரு சனீஸ்வரன் டெம்பிள் இருக்குது, அங்கே போகிறது நல்லது. அல்லது கும்பகோணத்தில் இருக்கிறவங்க திருநள்ளாறு போகலாம், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், அதெல்லாம் நல்லது போன்ற அந்த மாதிரி சனீஸ்வர பகவானுடைய திருக்கோயில்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தானம் செய்து எள்ளு சாதம், எள்ளு உருண்டை எல்லாம் நைவேத்தியம் பண்ணி ஏழைகளுக்கு கொடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்தாலே சனி பகவானுடைய பரிபூர்ண அருளை என்னாலும் பெறலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விஷ்ணுமாயாவிடம் சொல்லுங்கள். 5-6 அடி உயர விஷ்ணுமாயா இங்கே ஸ்ரீமடம்னா இங்கே போரூரில் மட்டும்தான் இருக்குது. எதாக இருந்தாலும் உடனே கால் பண்ணுங்க. நேரில் வந்து சுவாமியை தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.